யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது? தாழாத பெண்மை வாடுமே வாடுமே.
இந்த இடம் ரெட்ஹில்ஸ் அடுத்த கார்னோடையிலேருந்து 3.5 கிலோமீட்டரில் இருக்கிற அப்ரூவ்ட் லேண்டுங்க. Cmda அப்ரூவ்ட் லேண்டே தான். 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அரை கிரவுண்ட் இருக்குது, 950 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 700 ரூவா தான். உங்களுக்கு அப்ரூவ்ட் லேண்ட் 700 ரூவாய்க்கு இருக்கிற ஒரே இடம் இதுவாக தான் இருக்கும். 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட 4,20,000 தாங்க வரும். இது direct sale, no commission, no brokerage. ரெட்ஹில்ஸ்லேருந்து சோழாவரம், அடுத்து Kaaranodai, அதுலேருந்து 3 கிலோமீட்டர் தான். பஸ் ரோடு தான். இந்த இடத்து வழியாகவும் பஸ் போகும். பஸ் ரோடு பக்கத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் தான். 600 ஸ்கொயர் ஃபீட், அரை கிரவுண்ட், 950 ஸ்கொயர் ஃபீட் அப்ரூவ்ட் லேண்டுங்க. இவ்வளோ குறைவாக இருக்கிற ஒரே இடம் இதுதான். வந்து பாருங்கள்.